ஒரு விக்கெட் இழப்பு.
இதோ அடுத்த பேட்ஸ்மேன் வினோத்.
இதோ முதல் ஓவரின் ஐந்தாவது பந்து. அருமையாக ஆறு ரன்கள் அடித்த நிலையில் ஐந்தாவது பந்து.
இது ஒரு
அருமை அருமை அருமையான அருமையான கடைசி பந்து.
அருமையான சிங்கிள். இல்லை,
அருமையாக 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 சிங்கிளா டூவா பார்ப்போம்.
கேப்பில் சென்றது. சிங்கிள்.
முதல் ஓவர் முடிந்த நிலையில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு பார்ப்போம். ஃபோரா சிக்ஸா விக்கெட்டா பார்ப்போம். அருமையாக அருமையாக சிங்கிளா டூவா?
அருமையான ஷாட். சிங்கிள்.
சிங்கிள். எட்டு ரன்கள். இரண்டாவது ஓவர் முதல் பந்து முடிந்த நிலையில் மூன்றாவது பந்து. இரண்டாவது ஓவர் மூன்றாவது பந்து. அருமையாக அருமையாக அருமை அருமை அருமையான ஃபீல்டிங். நான்காவது பந்து. அருமை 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 பந்து. மறுபடியும் அருமை அருமை அருமையான கேட்ச், அருமையான கேட்ச், அருமையான கேட்ச்.
ஆஹா, அருமையான கேட்ச்.
இரண்டு விக்கெட்டுகளை இழந்த நிலையில் அணியின் ரன் லட்சங்கள் சிவா அவர்கள் வீர கொஞ்சம் நவத்த சொல்லியாரு.
Best catch of the tournament. அருமையான கேட்ச். அருமையான பந்து.
அகலப்பந்து அகலப்பந்து
வைட். அகல. ஓகே,
அருமை.
அருமையான
மாபெரும் கிரிக்கெட் போட்டி டென்னிஸ் பந்து. இடம் காணிமடம் கடற்கரை மைதானம்.
அருமையான ஷாட்.
நாள் இருபத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி டேனி அவர்கள், டேனி அனுசங்கர் என்ற பெயரும் அவருக்கு உண்டு.
இளம் சிங்கம் அஜின். காணிமடத்தின் இளம் சிங்கை தின்று சரியான சுவை என்று சொல்கிறார் அஜின்.
இரண்டாம் பரிசு வழங்குபவர் ஸ்ரீ நிசாந்த் நினைவாக காணிமடம் நண்பர்கள்.
சிக்ஸ். ஒரு யமகா சிக்ஸ்.
சிக்ஸ். அருமையாக அருமையாக சுக்குப்பாறை தேர்விலை சேர்ந்த அணி அருமையாக அருமையாக அருமையான பந்து.
சாரா பாம்புக்கு அடுத்த மேட்ச் யூனிஸ் அவர்கள் மரியாதையை கொடுத்து மரியாதையை வாங்கிடவும்.
விக்கி அவர்கள் அதை எதிர்த்து தேர்விலை அணி வீரர்.
சிறந்த லெஃப்ட் கார்னர். ஒரு யமகா ஷாட், பட் கேட்சை டிராப் பண்ணி விட்டார்.
அருமையான அரு அருமையாக கேட்ச் மிஸ், சிங்கிள் ரன், ஒரு ரன்.
அவர் அவர் பேட் பிடிச்சிருக்க ஸ்டைல்லே தெரியும் அவர் சாதாரண ஆட்டக்காரர் கிடையாது. ஒயிட். வாவ், nice delivery.
அருமை அருமையான.
One bowler.
அரை மணி நேரமும் ஒரு மணி நேரமும் பாத்ரூம்ல இருக்கேன்னு சொல்லிடக்கூடாது. அணியின் இரும்பு தூண் என்று கருதப்படும் அண்ணன் அவர்கள் பவுலிங்
நான் சொன்னேன், எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர், இன்ஃபார்ம் பேட்ஸ்மேனை விக்கெட் எடுத்தார்.
இரும்பு
ஷேர் பண்ணுங்க. Okay okay. Oh amazing. Oh bowled, nearly miss. Oh umpire. Okay, வானவிலா நீங்கள்? ஓ பால் ஆஃப்ல இருக்கு. பேட் மேட்ச் நல்லா ஆடின பேட்ஸ்மேன். ஓ சரியான யாக்கர் டெலிவரி.
அருமையான அரும்
சுடர் இப்போது கிரவுண்டுக்கு.
ஜான் சென்ட்ரல் ஸ்கூலை சேர்ந்த சுடர் அவர்கள் அணிக்கும்
எப்பா பைசா பைசா பைஸ் ப்ளஸ் ஃபோரா ஒயிட் ப்ளஸ் ஃபோர் என்ன அம்பையர் கொடுத்து மறுபடியும் amazing delivery from number four. செமையா போட்டிருக்க அருண் கார்த்திக் சொல்ற கிளாஸுங்க. அமேசிங் யாக்கர். ஆனால் இவர் கொஞ்சம் டெக்னிக்காக ஷார்ட் அடிச்சிருக்காரு. பேக்கப்லாம் பக்காவாக இருக்கு. Number four. Oh over pitch delivery, ball வெளியே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை கேட்ச். லைன் நம்பர் போய் பாருங்க. அவுட் தானே, ரெண்டு கால் உள்ள தானே இருக்குது. அம்பையர் அதில் அங்கே இருந்துங்க, ஃபீல்டரில் கால் எடுக்காங்க. அம்பையர் வராங்க. அவுட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த ரெண்டுக்கும் சர்க்கிளில் பார்த்தா தெரிஞ்சிடும். அவுட், விக்கெட். அம்பையர் விக்கெட் கொடுத்துட்டாரு. ஓகே. ஓ ஹிட்டர்னு காட்டிட்டாரு அவர். பால் சிக்ஸ். ஒன்றுமே. ஓ நைஸ் டெலிவரி, சிங்கிள் மட்டுமே கிடைச்சிருக்கு. ஓ விக்கெட். பிக் ஹிட்டரை அவர் டெக்னிக்கலாக பவுலிங் போட்டு எடுத்துட்டார். ஓ இந்த பாலை கொஞ்சம் விளவி ஏதாவது சிக்ஸுக்கு அடிச்சிருக்கலாம், ஆனால் ஃபோர் தான் கிடச்சிருக்கு. ஓகே, அவங்களுக்கு பவுண்ட்ரி போடுங்க. ஆ out of the park. Short பாலை பிக் பண்ணி அடிச்சாரு. Six. Oh dot ball. Six off umpire six. அப்போ ஆஃப் சைடு விக்கெட். எப்பா வெளியே தான்ப்பா. இவர் வந்து இந்த வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன் இந்த பொல்ல மாதிரி அமேசிங் ஷாட்டுப்பா. இவர் கிளப் பிளேயர் மாதிரி அடிக்கிறார். அந்த கிளாசிக்கா ப்ரொஃபஷனலாக விளையாடி ஃபோர். எனக்கு போகிற போக பார்த்தா மூணே ஓவரில் மேட்சை முடிச்சிருவாங்க போல. என்ன இருபத்தி ரெண்டு தான் அடிக்கணும். Nice deli oh nice come back from the bowler. Catch எடுப்பாரா? ஓ அமேசிங் விக்கெட்.
ஓ வே வைடு அகலப்பந்து. நான் சொன்னேன்னா அவர் வந்து இப்போ லெக் பைஸா இல்லை எதுலேயுமே படலையா? எனக்கு அம்பையர் க்ளூலெஸ்ஸாக இருக்கீங்க. ஃபோரா மேலே எதுலேயும் படலையா? Wide plus.
விருந்தினராக தனசிங் அவர்களுக்கு எங்களது டிவிகே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நன்றியினை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவர் ஒரு ஹெலிகாப்டர் இப்போ அடித்தார். ஆனால் வந்து ஃபீல்டரு சரியான வைடு. ஃபோர் ஏதாவது வாய்ப்பு இருக்கா அம்பையர்? ஆ four fielding miss field. ஓ கிளாஸாக ஆஃப் சைடில் தட்டி விட்றாரு. அவர் வந்து ப்ரொஃபஷனல் சீனியர் பிளேயர்னு காட்டுறாரு. வாங்கிட்டு வந்துட்டா பத்தியா? எனக்கு தெரியும்ல. கிளாஸாக அடிச்சாரு யாக்கர் டெல்லி. எங்களை போ பிஸ்கட் தின்ட்டுருக்கல சுடரு பிஸ்கட் திங்கல. ஏ அப்பா, இப்படிலாம் அடிச்சா பந்து கிடைக்காது. கொஞ்சம் மெதுவாடிங்க. ஏதோ ஒரு ஏ அப்பா, உண்மையிலேயே இவர் வந்து பொல்லாடுக்கு தம்பி போல தான் தெரியும். எங்கேயோ அடிக்காருப்பா.